அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும்.
சாந்தி நிலவட்டும்.
மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
அநேக கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள் அவர்கள் மோட்சம் செல்வதற்காகத்தான் இயேசு மரித்தார் என்று. அதுதான் அவரது முக்கிய நோக்கம். அவரோடு கூட நித்தியத்திற்கும் ஜீவிக்க நம் பாவத்திலிருந்து நம்மை ரட்சிப்பது. ஆனால் அந்த சவாரியை நாம் ரசிக்க வேண்டும், அந்த பயணத்தை நாம் ரசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் பூரணராய் இருக்க வேண்டும் என்கிறார். பொத்தல்கள் நிறைந்தல்ல, பூரணராய். ஏசாயா அறுபத்தொன்று ஒன்று மூன்று கூறுகிறது, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், ஏனென்றால் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகமே நம்மை தெய்வ ஊழியத்திற்கு உகந்தவர்களாய் ஆக்குகிறது என்றறிய உங்களுக்கு ஆனந்தம் இல்லையா? ஏழை எளியோருக்கும் சிறுமைப்பட்டோருக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கவே என்னை அழைத்தார் என்று இயேசு கூறினார். அதாவது நொறுங்குண்டவர்களுக்காகவே இயேசு வந்தார். எத்தனை பேர் தேறுவீர்கள்? சரி, நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலுக்காகவே அவர் என்னை அனுப்பினார். நொறுங்குண்ட மனிதர் என்றால் என்ன என்பது குறித்து சிறிது எடுத்து சொல்கிறேன். குறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும். வசனம் இரண்டு, கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவ நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். வசனம் மூன்று, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். உயர்ந்த, உறுதியான, உன்னதமான, நேர்மைக்கு உகந்த, தேவனில் நீதியும் நியாயமுமானவை. வேதனையும் மிகுந்த வலியும் ரணமும் காயமும் மன உளைச்சலும் என் வாழ்வில் நிறைந்திருந்தன. என் தந்தையால் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளானேன். மனதாலும் உணர்வாலும் இம்சிக்கப்பட்டேன். என்ன செய்வதென்றே தாயாருக்கு தெரியவில்லை. இந்த காரியத்தால் அவள் கலங்கி போயிருந்தாள். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உறுதியாக சொல்கிறேன், ஒன்றின் மீது நடவடிக்கை எடுக்காததாலேயே அது இல்லை என்று ஆகிவிடாது.
நான் யோசித்தேன், பதினெட்டு வயதிலே வீட்டை விட்டு வெளியேறினால் அதுதான் என் நீண்டகால திட்டம். வெளியேறினால் யாருமே உதவ மாட்டார்கள். நான் பிழைத்திருப்பேன் என்று தீர்மானித்தேன். பிழைப்பாளியானேன். நாம் பிழைப்பாளிக்கும் மேலாக ஆக வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறார். ஆமென். ஒரு வெற்றியாளனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் வேதனை வேறு ஒருவரின் சாதனையாக வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் குழப்பம் உங்களுக்கு செய்தியாக வேண்டும். <laughs> அது உங்களுக்கு ஊழியமாக வேண்டும் என்று விரும்புகிறார். ஆயிரக்கணக்கானோருக்கு உணவளித்த பின் இயேசு கூறியது என்னை கவர்ந்தது. ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். ஆக நீங்கள் இங்கிருந்தாலும் அல்லது டிவியில் பார்த்து கொண்டிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையோ துணிக்கை கூலமே அன்றி வேறொன்றும் இல்லை என்று நினைத்திருந்தாலும் இயேசு உங்களுக்கு சொல்வார், துணிக்கைகளை சேகரித்து என்னிடம் கொண்டு வாருங்கள், அவற்றை கொண்டு ஏதாவது செய்வேன் என்று. ஒன்றை கொண்டு செய்வதை காட்டிலும் ஒன்றும் இல்லாமலேயே நிறைய செய்கிறார். ஆகவே பூஜ்ஜியத்திற்கும் குறைவாகவே உங்களை நினைத்திருந்தாலும் உங்களை உள்ளபடியே அன்றி குறிப்பாக இல்லாததையும் தேவனிடம் எப்படி ஒப்படைப்பதென்று கற்றுக்கொள்ளுங்கள். நாம் எப்போதுமே தேவனுக்கு ஏதாவது கொடுக்க முயற்சிக்கிறோம். இதோ என் காணிக்கை, இதோ என் திறமை, நான் இதில் கெட்டி, அதில் சூரன். நீங்கள் திறமையல்லாத யாவற்றையும் அவரிடம் கொடுங்கள். உங்களை உள்ளபடியே முழுமையாக கொடுங்கள். கர்த்தருக்கு நீங்கள் அதிசயம் அல்ல. அவருடனான உறவுக்கு உங்களை அழைத்த போது அவருக்கு என்ன கிடைக்கும் என்று அவர் அறிவார். தேவன் என்னை அழைக்கவில்லை. சில வாரங்கள் சென்றதும், ஓ மேன், இப்போது நான் செய்ததென்ன? அவர் என் மீது என்னை காட்டிலும் அதிகம் நம்பிக்கை வைத்திருந்தார். நிச்சயமாக என் நண்பர்களை விட அதிகம் நம்பிக்கை வைத்திருந்தார். வதைப்படுவோருக்கு உதவ இயேசு எவ்வளவு விரும்புகிறார் என்பதை நாம் உணர துவங்குவதும் இல்லை. நீங்கள் குழப்பமாயிருந்தால் உங்களுக்காக இயேசு உயிர் நீத்ததை நினைவு கொள்ளுங்கள். ஆமென். நீங்கள் சாதுவாய், சிறுமைப்பட்டோராய், வேதனையோடு, விரக்தியோடு, வாழ்வை சீர்குலைய செய்தவராய், அவமானத்தாலும் அச்சத்தாலும் குறுகி போக வேண்டியது இல்லை. உங்களுக்காகவே இயேசு வந்தார். என் வாழ்க்கையில் முதல் இருபத்தி மூன்று வருடங்கள் நான் பெரிதும் வேதனையுற்றேன். அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகள் அதிலிருந்து ஓடி ஒளிய முயன்றேன். அப்படி ஒன்று இல்லாதவாறு காட்டிக்கொண்டேன். அதிலிருந்து விலகிச் சென்று விட்டதால் இனி பிரச்சனையே இல்லை என்று நினைத்தேன். அது எனக்குள்ளே இருந்ததை நான் அறியவில்லை. நாம் காரியங்களை கை கொள்ள வேண்டும். நான் அறிக்கையிடப் போகிறேன், இதை புரிந்து கொள்ளுங்கள். ஜீவனோடு புதைக்கப்பட்டது ஒரு காலம் மரிப்பதில்லை. காரியங்களை கை கொள்ள வேண்டும். எங்கேயாவது அடைத்து வைக்க முடியாது என்று பாஸ்டர்களோடு பேசும்போது கூறினேன். நாம் வேதனையில் இருந்து கொண்டு சுகமளிப்பவர்கள் அல்ல என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். பிறருக்கெல்லாம் ஊழியம் செய்கையில் நம் சொந்த விஷயங்களிலும் கவனம் செலுத்துகிறோமா என்று தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆமென். விசுவாச இயக்கத்திற்காகவும் அதன் மூலம் ஆதாயப்படுத்திக் கொள்ளும் யாவற்றிற்காகவும் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பரிசுத்த ஆவியில் ஞானஸ்நானம் பெற்றேன். விசுவாசம் பற்றியும் விசுவாசம் மூலம் தேவனிடம் எப்படி பெறுவதென்றும் கற்றுக்கொண்டேன். நான் இதை தரக்குறைவாக கருதவில்லை. ஆனால் மக்கள் பெரும்பாலும் எல்லையை மீறுகிறார்கள். அநேக விசுவாசிகளிடம் தோன்றும் காரியங்களுக்குள் ஒன்று, விசுவாசம் நிறைந்திருந்தால் பிரச்சனையே இருக்காது, விசுவாசம் நிறைந்திருந்தால் காயப்படவே மாட்டோம் என்று நினைத்தோமே, அது மக்களை ஒருவருக்கொருவர் உண்மையாய் இல்லாத நிலைக்கும் அவர்கள் அனுபவித்து வரும் காரியங்கள் குறித்து உண்மையாக இல்லாத நிலைக்கும் தள்ளிவிட்டது. ஏனென்றால் போதிய விசுவாசம் இருந்தால் அதையெல்லாம் அனுபவிக்க கூடாதே என்று அவர்கள் நினைத்திருந்தார்கள். காரியங்கள் குறித்து பேச முடியவில்லை, வெளியே சொல்ல முடியவில்லை, அவற்றை குறித்து உண்மையாக இருக்க முடியவில்லை என்று உணரும் போது நாம் மறைக்கும் யாவற்றுக்கும் நம்மீது ஆதிக்கம் உண்டு. நான் இரண்டு முக்கிய செய்திகள் கூறினேன், அவற்றை கிரகித்துக் கொள்ளுங்கள். ஜீவனோடு புதைக்கப்பட்டது மரிப்பதில்லை. நாம் மறைப்பவற்றிற்கு நம்மீது ஆதிக்கம் உண்டு. உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிடுங்கள் என்று வேதம் கூறுவதிலே அர்த்தம் உண்டு. அப்போது நீங்கள் ஆவிக்குள்ளான மனநிலையை பெற்று குணமடைவீர்கள். அதனால் உங்கள் வீரத்தை சந்திக்கும் யாவரிடமும் காட்ட வேண்டும் என்பதல்ல. ஆனால் சிலதை வாய்விட்டு சொல்லும் போது மக்கள் எவ்வளவு உதவி பெறுகிறார்கள் என்பது பிரமிக்கத்தக்கது. அதை பற்றி எந்நேரமும் பேச வேண்டும் என்பதற்காக நான் பேசவில்லை, எந்நேரமும் முறையிட வேண்டும் என்பதற்காக பேசவில்லை. நான் உண்மையாகவே சொல்ல வந்தது, பாருங்கள், இதனால் எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஜெபம் தேவைப்படுகிறது, உதவி தேவைப்படுகிறது. இதை என்னிடமிருந்து வெளிக்கொணர்ந்து யாருடனாவது பகிர்ந்து கொண்டு அறிக்கையிட வேண்டுமே என்று உணர்ந்தேன். அப்போதுதான் பிசாசு அதை என் தலை மீது எந்நேரமும் பிடித்திருக்க மாட்டான். என்னிடம் ஆதாரம் உள்ளது. வார இறுதியில் பயன்படுத்துவேன். நான் என்னோடு கூட கொண்டு வந்திருக்கும் இந்த ராக்கிங் சேரால் நீங்கள் சுகப்படுவீர்கள். எனக்கு வயசாகிவிட்டது, எழுந்து நிற்க முடியவில்லை என்பதால் அதை வைத்திருக்கவில்லை. அதை பற்றிய சங்கதி அதுவல்ல. ராக்கிங் சேரில் தான் அநேகர் வாழ்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்ட எண்ணினேன். அசைந்து ஆட்டும் போது என்ன நடக்கிறதென்றால், நீங்கள் விறுவிறுப்பாகி தொடர்ந்து இயங்குகிறீர்கள், ஆனால் எங்கும் செல்வதில்லை. ஆமென். இந்த வாரம் இதை பயன்படுத்தும் யோசனையை கர்த்தர் அருளினார். நமது டிவி உறுப்பினர்கள் கூறினார்கள், இவ்வார இறுதி முழுவதும் அந்த ராக்கிங் சேர் மேடையிலேயே இருக்க வேண்டும் என்று. நான் கூறினேன், வேறு எதுவும் அவர்களுக்கு நினைவில்லை என்றால் <laughs> இவ்வார இறுதி முடிவுற்றதும் கடந்த காலத்திலேயே வாழ்ந்து கொண்டு நேரத்தை வீணாக்கும் போதெல்லாம், குற்ற உணர்விலேயே உழலும் போதெல்லாம், உங்களை குறித்து நீங்கள் வருந்தும் போதெல்லாம் இப்படி சொல்லுங்கள். வெறியோடு, கசப்போடு, ஆவேசத்தோடு இந்த செய்தியை நினைவில் கொள்ளுங்கள். தூய ஆவியானவர் உங்களிடம் ராக்கிங் சேரை விட்டு எழுந்திரு, வாழ்க்கையில் மேலே செல் என்று கூறுவாராக. உங்களில் அநேகரைப் போலவே என் வாழ்க்கையின் ஆரம்பமும் நன்றாயில்லை. எத்தனை பேருக்கு நல்ல ஆரம்பம் கிடைக்கவில்லை? நீண்ட காலமாக அது குறித்து வேதனை அடைந்தேன். கோபத்தில், குற்ற உணர்வில், அவமானத்தில், கசப்புணர்வில், ஆவேசத்தில் அசைந்தாடிக்கொண்டிருந்தேன். ஜனங்களை வெறுத்தேன். எல்லோரும் எனக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்று என்னை உயர்வாய் நினைத்தேன். நானோ பிஸி. பொறாமைப்படுகிறேன், ஆவேசப்படுகிறேன், ஆத்திரப்படுகிறேன். ஆனால் ஒரு நாள் விழித்தெழுந்ததும் நினைத்தேன், என்ன தெரியுமா? இது என்னை சீரழிக்கிறது. நான் எங்கும் செல்லப் போவது இல்லை. <laughs> பிறகு நான் முடிவு செய்தேன், எனக்கு நல்ல ஆரம்பம் கிடைக்காவிட்டாலும் எஞ்சி இருப்பதையும் விட்டு ஒழிப்பதென்று தீர்மானித்தேன். நான் சிறப்பான முடிவை பெறுவேன். சிரமம் எடுத்துக்கொண்டு இங்கு வந்துள்ளவர்களில் யாராவது மணலில் ஒரு கோடு வரைந்து அவ்வளவுதான் என்று சொல்லுங்கள். நான் திரும்பி பார்ப்பதே இல்லை. எங்கேயாவது வனாந்தரத்தின் நடுவே அமர்ந்து கொண்டு என் ராக்கிங் சேரில் இருந்தபடி வாக்களிக்கப்பட்ட தேசத்தை நான் ஏறெடுத்து பார்க்கப் போவதில்லை. நான் எழுந்திருக்க வேண்டும். இந்த குழப்பத்தை விட்டு வெளியேற வேண்டும். என்ன நேர்ந்தாலும் கவலை இல்லை. அது யார் குற்றம் என்றும் கவலை இல்லை. எவ்வளவு அநீதியானது என்றும் கவலை இல்லை. அது குறித்து என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இது குறித்து ஏதாவது செய்ய முடியும். என் கடந்த காலம் குறித்து நான் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் என் நித்திய வாழ்வு குறித்து நிறையவே செய்ய முடியும். கிறிஸ்து இயேசுவில் நான் மறு உருவானேன், புது பிறப்பானேன். அப்போது நான் அவர் எனக்கென்று வைத்துள்ள நற்கிரியைகளை செய்வேன். ஏற்கனவே ஆயத்தப்படுத்தியுள்ள நல்ல வாழ்க்கையை வாழ்வேன். மறு உருவான புத்தம்புது ஆரம்பம். எவரேனும் கிறிஸ்துவுக்குள் இருப்பின் அவர் ஒரு புது படைப்பு. பழைய காரியங்கள் கடந்து செல்கின்றன, எல்லாமே புத்தம் புதியதாகின்றன. பவுல் கூறினார், ஒரு காரியம் செய்கிறேன், அதுவே என் அவா, புதையுண்டு மறைந்து கிடப்பதை மறப்பது. நமக்கு பிடிக்காதது அதுதான்.
நம்மை நெருக்கும் வார்த்தையை அடைகிறோம். ராக்கிங் சேருக்கே திரும்பவும் ஓடுகிறோம். கடந்த வேதனையை அழுத்தி வைக்க வேண்டும். தவறென்று உணர்ந்திருக்கும் போது சரியானதை செய்ய நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். காயப்பட்டுக் கொண்டிருக்கும் போது சரியான முடிவெடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சரியான காரியத்தை மேலும் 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 எப்படி செய்வதென்று கற்றுக்கொள்ள வேண்டும். அதை செய்து சோர்ந்து சலிப்புற்றிருக்கும் போது இதற்கு மேல் தாங்க முடியாது என்று உணர்கிறீர்கள். அதை நீங்கள் மீண்டும் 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 செய்ய போகிறீர்கள். சாத்தானை வீழ்த்தப் போகிறீர்கள். ஏனென்றால் தாக்கு பிடிக்கும் வழி அதுவே. அதாவது உன்னால் ஆனதை பார் பிசாசே, நான் விலகப் போவதில்லை. இயேசு திரும்பி வரும்போது நான் வந்து சேராவிடினும் விலகுவதில்லை என்று நான் தீர்மானித்து விட்டேன். ஆமென். அநேக மக்கள் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார்கள், நோகடிக்கப்பட்டு, சீரழிக்கப்பட்டு, சின்ன பின்னமாகி குழப்பப்பட்டுள்ளார்கள். சகல விதத்தில் பலாத்காரம். கேடான வாய்ச்சொல் சிலரை பெரிதும் சிதைத்துவிடும். மக்கள் இப்படி சொல்வார்கள், நீ சரியில்லை, உருப்படவே மாட்டாய். நான் கேட்டிருக்கிறேன். உனக்கு என்ன கேடு, உன்னால் சரியாகவே செய்ய முடியாதா? உங்கள் மழலையிடம் அவ்வாறெல்லாம் சொல்லாதீர்கள். என்னை விட்டு போ, தொலைஞ்சு போ, நீ கெட்ட பொண்ணு, நீ கெட்ட பையன். தக்க வைத்துக் கொண்ட அன்பு வார்த்தைகள் கூட பல தீங்குகளை விளைவிக்கும். நீங்கள் ஏற்கப்படுகிறீர்கள், நேசிக்கப்படுகிறீர்கள் என்று ஒருவரும் சொல்லவில்லையானால் நீங்கள் நேசிக்கப்படவில்லை என்றே நினைப்பீர்கள். மக்கள் உங்களை நடத்தியதை வைத்து உங்கள் மதிப்பு மரியாதையை எடை போடுவதை நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாராவது உங்களை தவறாக நடத்தும் போதெல்லாம் நீங்கள் பிரச்சனையில் இருப்பதாக நினைக்க வேண்டாம். ஒருவேளை பிரச்சனை அவர்களுக்கு இருக்கலாம். <laughs> ஆமென். நம்பிக்கையில்லா, நம்பகமற்ற நம் சமுதாய மக்களிடையே ஒரு தொற்று நோய் உள்ளது. அது நிச்சயம் ஒரு தொற்று நோயே தான். நம்பிக்கையற்றவரை கையாளும் மக்களை காண்பது பெரும்பாலும் அரிது. கிறிஸ்துவில் நாம் யார் என்று அறிந்து கொண்டு நாம் என்ன செய்கிறோம், யாரை அறிவோம், எதை போன்று இருக்கிறோம், எது சொந்தமானது, எத்தகைய வேலையில் இருக்கிறோம், நம் ஆடையில் எந்த லேபிள் உள்ளது, எத்தகைய காரை ஓட்டுகிறோம், எந்த சமுதாய பிரிவில் இருக்கிறோம் என்று நம் மதிப்பு மரியாதையை நிர்ணயிப்பதை நிறுத்த வேண்டும்.
கர்த்தர் நம்மை அதிகமாய் நேசிப்பதால் நாம் சுதந்திரமாய் முடிவெடுக்கும் பொருட்டு நமக்கு பதிலாய் தம் ஒரே குமாரனை கொடிய மரணத்திற்கு கையளித்தார் என்பதில் இருந்து நம் மதிப்பு மரியாதையை பெற வேண்டும். அவ்விதமாய் இருக்கும்படியான சுதந்திரம். நான் ஒன்றை தீர்மானித்து விட்டேன். இது பைத்தியக்காரத்தனம் என்று நினைக்கலாம், ஆனால் நான் மரித்ததும் மோட்சம் செல்வதில் திருப்தி அடைய விரும்பவில்லை. உண்மையில் அது சிறப்பானதுதான். எனக்கு வேறு எதுவும் கிடைக்கவில்லை என்றால் அதை அடைவதிலே நான் மகிழ்ச்சி கொள்வேன். ஆனால் பிலிப்பியரில் பவுல் சிலவற்றை கூறியுள்ளார். அவர் கூறினார், என்னை ஆட்கொள்ள இயேசு எதற்காக மரித்தாரோ நான் அதை அடைய தீர்மானித்து விட்டேன் என்று. நான் குழப்பத்தில் உழன்று ஏதோ சமாளித்து மோட்சம் செல்வதற்காக எனக்காக இயேசு மரிக்கவில்லை. இயேசு கூறினார், நீங்கள் ஜீவனை பெற்று சந்தோஷித்திருந்து அது மிகுதியாகி நிரம்பி வழியும் மட்டும் வாழ்வதற்கே நான் வந்தேன் என்று. இறுதி முடிவிலே நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் பொருட்டு உங்களுக்கான என் யோசனையும் திட்டமும் உங்கள் நன்மைக்கான நலனுக்கான யோசனையும் திட்டமும் நான் அறிவேன். அதன் பொருள் நமக்கு பிரச்சனை இல்லை என்பதல்ல, தியாகங்கள் செய்ய வேண்டியதில்லை என்பதல்ல. ஆனால் வாழ்நாள் முழுவதும் நாம் நொறுங்குண்டிராத படிக்கு, கடந்த கால காயத்தின் இன்று ரத்தம் கசிந்திராத படிக்கு, சிலர் சில காலத்திற்கு முன் நமக்கு செய்த சிலவற்றில் சிக்கிவிடாத படிக்கு, அதை புதைத்து மறைத்துவிட்டு நாம் நல்வாழ்வு வாழ்வதோடு பிறருக்கும் பெரிய ஆசீர்வாதமாய் விளங்கும்படியாக, தேவனுக்கு உபயோகமுள்ள பொருளாய் விளங்கும்படியாக இரத்தத்தால் வாங்கப்பெற்ற உரிமை இருக்கிறதென்று பொருள். மோட்சத்திற்கு அப்படியே சென்று விடாதீர்கள். உங்களோடு கூட சிலரை அழைத்துச் செல்லுங்கள். ஆமென். அநேகர் தங்களை நரகத்தில் இருந்து காத்துக்கொள்ளும் அளவுக்கு இயேசுவை கொண்டுள்ளார்கள். ஆனால் அவர்கள் வெற்றியில் ஜீவிக்கும் அளவுக்கு அல்ல. நொறுங்குண்ட இதயம் கொண்ட ஒரு நபரின் நடத்தையோ குழப்பமாயிருக்கும். வேத பிரகாரமாக ஆதாரமற்று போக நான் முயலவில்லை. ஆனால் நடைமுறையில் நொறுங்குண்ட இதயத்தினர் என்றால் என்ன என்று நினைக்கும் போது சரியாக இயங்காத ஒருவர் என்றே நான் கருதுகிறேன். அவர்களுடைய இயல்பு குழப்பமானதே, சரியாக சிந்திப்பதே இல்லை. தேவ வார்த்தையின்படி எப்படி சிந்திப்பதென்று அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு சொல்லப்பட்ட விதமாய் அல்லது உலகம் சொல்லும் விதமாய் அல்லது மக்கள் அவர்களிடம் சொல்லும் விதமாய் சிந்திப்பார்கள். சகோதரனே, நீங்கள் சரியாக சிந்திக்க கற்றுக்கொள்ளவில்லையானால் வஞ்சிக்கப்படுவீர்கள். வஞ்சிக்கப்படுதல் என்றால் பொய்யை நம்புகிறோம் என்று பொருள். சாத்தான் பொய் சொல்கிறான், அதை நாம் நம்புகிறோம். அவன் கூறுவது உண்மையே இல்லை என்றாலும் நம்புகிறோம். நமக்கு அது உண்மையாய் தெரிகிறது. நான் அனுபவித்துக் கொண்டிருந்ததை ஒரு காலம் வென்று வர மாட்டேன் என்று எத்தனை வருடமாய் சாத்தான் என்னிடம் கூறினான். அப்படியே நடந்தாலும் என்றும் எனக்கு இரண்டாந்தர வாழ்க்கையே என்று. என்ன தெரியுமா? அதை நான் நம்பு வரை அதைத்தானே செய்தேன்.
ஆனால் வேதத்தை நான் வாசிக்க துவங்கியதும் அவற்றில் இருந்து முற்றிலுமாக வெளிவர முடியும் என்று கண்டு கொண்டேன். வெளிவர முடிவது மட்டுமின்றி தேவன் பிரஸ்தாபம் உள்ளவராகையால் எனக்கு நேர்ந்த அந்த கொடிய காரியத்தை எடுத்து எப்படியோ நன்மையாகவே அதை வாய்க்க பண்ணினார். அப்படி அது நேராதிருந்தால் கிடைத்திருக்கக்கூடியதை விட எனக்கு நேர்ந்த கதியால் பல வகையில் மேலான வாழ்க்கையை பெற முடிந்தது. சாதாரண மனிதனால் இது சாத்தியம் இல்லை. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று கூறுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் சோதனைக்கு அப்பாற்பட்டவரும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர் என்று. நாம் எத்தகைய தொல்லையில் இருந்தாலும் பரவாயில்லை, தேவன் துணை புரிவார். காயப்படும் இடமெல்லாம் குணம் அளிப்பார், நம் உணர்ச்சிகளுக்கும் சேர்த்து. ஆகவே இப்போது உங்களுக்காக ஜெபிக்கப் போகிறேன். பிதாவே, இயேசுவின் நாமத்திலே உம்மிடம் நாங்கள் வருகிறோம். உள்ளம் உடைந்து மனம் வேதனை உற்று நொந்து நிலை தடுமாறும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஜெபிக்கையிலே மக்களின் உணர்ச்சிகளை தொடுவதற்காய் உமக்கு நன்றி கர்த்தாவே. எழுச்சிமிகு சுகத்திற்காக, ஸ்திரத்தன்மைக்காக, சந்தோஷத்திற்காக மன்றாடுகிறோம். ஆண்டவரே, மக்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, தளர்ந்து விடாதபடிக்கு, அவநம்பிக்கை கொள்ளாதபடிக்கு ஜெபிக்கிறோம். அவர்கள் ஸ்திரமான, சீரான, சமமான உணர்ச்சியை பெறட்டும். காயப்பட்ட ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன். மனவேதனையால் அவர்கள் உறவுகளோடு சரியாக நடந்து கொள்ள முடியவில்லை. உம்மை கெஞ்சி கேட்கிறேன் தேவனே, அவர்கள் ஒவ்வொருவரிலும் அற்புதம் நிகழச் செய்யும். தங்கள் பங்கை செய்ய, படிக்க, கற்க, வளர, வார்த்தையை அன்றாடம் பயன்படுத்த கிருபை தாரும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். இது உங்களுக்கு ஒரு புது ஆரம்பமாய் இருக்கக்கூடும் என்று நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விரைவில் மீண்டும் உங்களுக்கு ஊழியம் செய்ய காத்திருக்கிறேன்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.